வணக்கம் பிள்ளை. ஒரு செல்வந்த முதலாளியோட வீட்டில் ஒருத்தர் காவலாளியாக வேலை பார்த்துட்டு வராரு. முதலாளி தினமும் வீட்டுக்கும் வரும்போது ஓடி சென்று அந்த கதவை திறந்து அவருக்கு வணக்கம் சொல்வது தான் அந்த காவலாளியுடைய வழக்கமே. ஆனாலும் ஒரு நாள் கூட அந்த முதலாளி இவர் வணக்கம் சொன்னதுக்கு பதில் வணக்கம் சொன்னதும் கிடையாது, காவலாளிய முகத்தை ஏறெடுத்து பார்த்ததும் கிடையாது. இருந்தாலும் முதலாளியாச்சே, நமக்கு வந்து சம்பளம் கொடுக்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு காவலாளியும் தினமும் இதை தன்னுடைய கடமையாகவே செஞ்சுக்கிட்டே வந்தார். ஒரு நாள் பசியோடு இருந்த அந்த காவலாளி வீட்டுக்கு வெளியே இருந்த ஒரு குப்பை தொட்டியில் வீசப்பட்ட உணவுகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி அதை தேடி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த குப்பை தொட்டிகளை வந்து கிளறும் போது முதலாளி எதேச்சையாக அதை பார்த்துட்டாரு. ஆனாலும் வழக்கம் போல முதலாளி எதையுமே கண்டுகொள்ளாமல் போயிட்டாரு. அடுத்த நாள் அதே இடத்துல அந்த காவலாளி உணவு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த குப்பை தொட்டியில் தேடும்போது புதிதாக தயாரிக்கப்பட்ட சுத்தமான உணவு பை ஒன்று அங்கு இருந்துச்சு. காவலாளி சந்தோஷத்தில் எங்கிருந்து வந்தது என்றான் யோசிக்காம உடனே அதை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் தினமும் அதே இடத்துல அவனுக்காக ஒரு பை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த பை நிறைய உணவுப் பொருட்களும் இருந்துச்சு. அவனும் அதை தவறாமல் எடுத்து தன்னுடைய மனைவி குழந்தைகளுக்கும் கொடுத்து வந்துட்டு இருந்தான். இருந்தாலும் எந்த முட்டாள் இப்படியெல்லாம் தினமும் நமக்காக உணவுப் பொருட்களை வாங்கி வச்சுட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அதை நகைப்புடன் சிரிச்சுக்கிட்டே தன்னுடைய மனதுக்குள்ளே ஒரு நகைப்புடன் கூடிய கேள்வி வேற அவனுக்குள்ளே இருந்துக்கிட்டே அதை தினமும் எடுத்து சாப்பிட்டுட்டு வந்தான். இப்படியே சில நாட்களும் போச்சு. திடீர்னு ஒரு நாள் அந்த முதலாளி இறந்துட்டாரு. அப்போது வீடு நிறைய முதலாளியுடைய உறவினர்களும் நண்பர்களும் வந்திருந்தாங்க. அன்னைக்கு வழக்கம் போல் அவன் வந்து சரி நமக்கு இந்த குப்பை தொட்டியில் வந்து உணவு இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே போய் உணவு எடுக்க போனால் அங்கே அவனுக்கு அதிர்ச்சி தான் காத்திருந்துச்சு. அங்கு உணவு இல்லை. ஒருவேளை வந்து முதலாளியோட இறப்புக்கு வந்தவங்க யாராவது எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி நினச்சி அன்னைக்கு அவன் அசால்ட்டாக அதை பெருசாக அதை கண்டுக்கவே இல்லை. சரி, மறுநாளும் அதே மாதிரி அவன் இரண்டாவது நாளும் போய் அந்த குப்பை தொட்டியில் நமக்காக உணவு இருக்கும் அப்படின்னு சொல்லி உணவு எடுக்க போகிறான். அங்கே உணவு இல்லை. என்னடா இது, நேற்று நம்ம முதலாளி இறந்துட்டாரு, அங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க, அதில் யாராவது எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு நினச்சேனே, ஆனால் இன்றைக்கும் அது இல்லையே, யாரும் எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். மறுநாள் மூன்றாவது நாளும் போய் பார்க்குறான், உணவு இல்லை. நாலாவது நாளும் போய் பார்க்குறான், அங்கே உணவு இல்லை. இப்படியே சென்றதால் அந்த காவலாளிக்கு தன்னுடைய குடும்பத்துக்கு உணவளிக்க பெரும் சிரமமாக போயிடுச்சு. உடனே நமக்கு ஒரு வழி இல்லை, நமக்கு வந்து சம்பளம் ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க, இந்த சம்பளத்தை வச்சு நம்ம குடும்பத்துக்கு சாப்பாடு கூட நம்மளால் போட முடியல, அதனால் நம்ம நேரடியாகவே முதலாளி அம்மாவை போய் பார்த்து எனக்கு வந்து கொஞ்சம் சம்பளத்தை கூட்டி கொடுங்க, அப்படி இல்லைன்னா நான் இந்த வேலையை விட்டுட்டு நான் வேறு வேலைக்கு போகிறது தான் வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி முதலாளி அம்மாட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி அம்மா பார்க்குறதுக்காக போகிறான். முதலாளி அம்மாவை பார்த்துட்டு இந்த மாதிரி எனக்கு சம்பளத்தை கூட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குடும்பம் வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி முதலாளி அம்மாட்ட சொல்லி பார்க்குறான். ஆனால் முதலாளி அம்மாவோ வந்து சம்பளத்தை கூட்டி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துறாங்க. அதனால் வேறு வழி இல்லாமல் தனக்கு தினமும் வந்து இந்த மாதிரி குப்பை தொட்டியில் வந்து தனக்கு உணவு கிடைக்கும், அந்த உணவு எடுத்து தான் நான் வந்து என்னுடைய குடும்பமும் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து அந்த உணவு எனக்கு கிடைக்கிறதே இல்லை. அதனால் என்னுடைய குடும்பம் வந்து ரொம்ப அவசரப்படக்கூடிய விஷயத்தை வந்து தன்னுடைய முதலாளி அம்மா கிட்ட வந்து சொல்கிறான். அப்போது முதலாளி அம்மா வந்து அந்த அந்த காவலாளிகிட்ட கேட்குறாங்க, எப்போதிலிருந்து உனக்கு வந்து இந்த உணவு பை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த அந்த முதலாளி அம்மா கிட்ட அவன் சொல்கிறான், முதலாளி என்னைக்கு இறந்தாரோ அன்னையிலிருந்து தான் எனக்கு வந்து இந்த உணவு வந்து எனக்கு கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷமே அந்த முதலாளி அம்மா ஓன்னு அழ ஆரம்பிச்சிடறாங்க. இதை பார்த்த கவலையடைந்த அந்த காவலாளியோ வேகமாக ஓடி போய், அம்மா சம்பள உயர்வுலாம் வேண்டாம்மா, நான் இங்கே இருக்கிறேம்மா, நீங்கள் அழாதீங்கம்மா, நிறுத்துங்கம்மா அப்படின்னு சொல்லி முதலாளி அம்மா இருக்கிற போய் கெஞ்சுறான். அதுக்கு முதலாளி அம்மா அந்த காவலியில் பார்த்து சொல்கிறாங்க, நான் அதுக்காக அழலப்பா, என்னுடைய கணவர் தினமும் 7 பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்தார். அதில் 6 பேரை நான் ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டேன். 7வது நபரை தான் நான் எத்தனை நாளாக தேடிக்கிட்டு இருந்தேன். 7வது நபர் நீ தான் அப்படின்னு தெரிஞ்சது அந்த சந்தோஷத்தில் தாம்மா நான் அழுவுறேன் அப்படிங்கிற மாதிரி முதலாளி அம்மா சொன்னதுமே இந்த காவலாளிக்கு அதிர்ச்சி ஆயிட்டு, எனது நான் தினமும் தவறாமல் வணக்கம் சொல்லியும் என்னை ஏறெடுத்து கூட பார்க்காத நம்ம முதலாளியாக இப்படி நமக்கு உணவு தந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்பியும் நம்பாலும் யோசித்தபடியே அவன் வெளியே வந்தான். அடுத்த நாளிலிருந்து முதலாளியுடைய மகன் தினமும் காவலாளியுடைய வீடு தேடி போய் அந்த உணவு பையை காவலாளியுடைய கையிலேயே வந்து கொடுத்துட்டு வந்தான். காவலாளி வந்து அதுக்கு நன்றி சொல்லியும் கூட அந்த முதலாளியுடைய மகன் அதற்கு எந்த விதமான பதிலும் சொல்லாமல் அப்படியே திரும்பி வந்துக்கிட்டே இருப்பான் அவருடைய தந்தை போல. ஒரு நாள் அதே போல் முதலாளியோட மகன் காவலாளிய வீட்டுக்கு போய் அவருடைய கையிலே வந்து உணவு பையை வந்து கொடுக்கும்போது வழக்கம் போல் காவலாளியும் நன்றி சொன்னார். அப்பவும் எந்த விதமான பதிலும் சொல்லாமல் முதலாளியுடைய பையன் திரும்பி வந்தான். இதனால் பொறுமை இழந்த அந்த காவலாளி மிகவும் உரத்த குரலில் வந்து நன்றி சொன்னார். அப்போது அந்த முதலாளியுடைய பையனுக்கு ஏதோ யாரோ ஏதோ பேசுகிற மாதிரி கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்துட்டு அந்த காவலாளியை பார்த்து சொல்லுவான், எனக்கும் என்னுடைய தந்தை போல் காது ரெண்டுமே கேட்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவலாளியை பார்த்து சொல்லிட்டு திரும்பி அவன் பாட்டுக்கு நடந்து வீட்டுக்கு வந்துடுவான். இதை பார்த்த காவலாளி அதிர்ச்சி அடைஞ்சிடறாரு, என்னது முதலாளிக்கு காது கேட்காதா அப்படின்ட்டு. இந்த வீடியோ மூலமாக நான் சொல்ல வருவது என்னென்னா, ஒருத்தருடைய வெளி தோற்றத்தை பார்த்து இவர் இப்படி தான் அப்படின்னு சொல்லி நாமளாவே வந்து முடிவெடுக்கவும் கூடாது. அதே போல் நாம் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் வெவ்வேறு விதமான போராட்ட களத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் ஒவ்வொருத்தரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.